நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கும் இடம்தான் செம்மணி. இலங்கையிலே வடபகுதி யாழ்ப்பாணத்திலே அதிகமாக பேசப்படும் விடயம் என்பதற்கு அப்பால் உலக நாடு அளவிலே அதிகமாக பேசப்படும் விடயம் இந்த செம்மணி மனித புதைகுழி. உண்மையில் வடபகுதியிலே அதிகமான புதைகுழிகள் இருப்பதாகவும் அதில் குறிப்பாக சில புதைகுழிகள் இனங்காணப்பட்டும் இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. அந்த வகையிலே மன்னார் புதைகுழியாகட்டும், கொக்குத்தொடுவாய் புதைகுழியாகட்டும், செம்மணி சித்துப்பாத்தி மயான புதைகுழியாகட்டும், உண்மையிலே இந்த மூன்று புதைகுழியிலுமே அதிகளவான எலும்புக்கூடுகள் எச்சங்கள் மீட்கப்பட்டதாகவும் கூறப்படுகின்றது. உண்மையிலே இந்த செம்மணி மனித புதைகுழி என்பது அண்மை நாட்களாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தகவல் அடிப்படையில், அதாவது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாற்றங்களை ஏற்படுத்தி கொண்டிருக்கும் புதைகுழிகளில் செம்மணி புதைகுழி என்பது மிகவும் முக்கியமானது ஒன்றாகவே இப்போ பார்க்கப்படுகின்றது. அண்மை நாட்களாக சிறுவர்களுடைய அதிகளவான எலும்பு எச்சங்கள் மீட்கப்பட்டதாகவும் அவர்களின் உடைகளும் ஆடைகளும் மீட்கப்பட்டதாகவும் அதிகளவு பேசப்பட்டு வருகின்றன. அதிகளவு பத்திரிகைகளில் கூட பல செய்திகள் நாளுக்கு நாள் வெளிவந்த வண்ணமே இருக்கின்றன. உண்மையிலே ஒரு வியப்பாகவே இருக்கின்றன. வடபகுதியிலே இவ்வாறான ஒரு புதைகுழி இனங்காணப்பட்டு மக்கள் பரபரப்பாகவும் மக்களின் மனங்களில் அச்சங்களும் ஏற்பட்டிருக்கின்றது.
சாவகச்சேரியில் இருந்து இங்கால வந்த இடம்பெயர்ந்து வந்து தொட்ட தொட்டமாக இருந்த மக்கள்லாம் விசாரணை கண்டு கூப்பிடப்பட்டதும் காணாம போன என்றால் அது இந்த செம்மணி பகுதியில் தான்.
அனைவருக்கும் மக்கள் சார்பில் அன்பான வணக்கங்கள். நேற்றைய தினமும் நாங்கள் ஊடக சந்திப்பை நடாத்தி
இதுவரையும் செம்மணி மனித புதைகுழியிலிருந்து 37 சடலங்கள் முழுமையாக மீட்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் கூறுகின்றன. செம்மணி மனித புதைகுழி என்பது சர்வதேச மட்டத்திலும் பல திருப்பங்களை ஏற்படுத்தி இருக்கக்கூடும் என்பதை காணக்கூடியதாக இருக்கின்றன. அண்மையிலே செம்மணி மனித புதைகுழியில் அகழ்ந்து எடுக்கப்படும் மனித புதைகுழி தமிழ் மக்களின் பல கால ஆண்டு தசாப்தங்கள் அனுபவித்த வலி மற்றும் மௌனத்தை வெளிப்படுத்துகின்றது என்று பிரிட்டன் நாடாளுமன்ற உறுப்பினர் தகவல் தெரிவித்தது என்பதும் இங்கே சுட்டிக்காட்டப்பட வேண்டிய விடயமாகவே இருக்கின்றன. செம்மணி மனித புதைகுழி அகழ்வின் போது மீட்கப்படும் எலும்பு எச்சங்கள் சர்வதேசத்தின் மேற்பார்வையின் கீழ் பாதுகாக்கப்பட வேண்டும் என முன்னாள் நீதியரசர் விக்னேஸ்வரன் அவர்கள் தெரிவித்ததும் இங்கு குறிப்பிடத்தக்க வேண்டிய விடயமாகவே இருக்கின்றன. செம்மணி மனித புதைகுழியில் இரண்டாம் கட்ட அகழ்வு பணியில் 9ஆம் நாள் பணிகள் நேற்று வெள்ளிக்கிழமை முன்னெடுக்கப்பட்ட தொடர்ச்சியாக அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டு வருகின்றன. உண்மையிலே இந்த அகழ்வு பணிகளின் போது பல பல மாற்றங்கள் திருப்பங்கள் ஏற்பட்டு கொண்டிருந்தாலும் கூட மக்கள் மத்தியில் ஒரு அச்சம் உணர்வும் மக்கள் மத்தியில் ஒரு அதிருப்தியும் ஏற்பட்டிருக்கின்றன.
செம்மணி மனித புதைகுழி என்பது 96, 97களில் ஆக்கிரமிக்கப்பட்டிருந்த இராணுவத்தினரால் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்டவர்கள் புதைக்கப்பட்ட ஒரு இடமாகத்தான் பார்க்கப்படுகின்றது.
அதை விட என்னுடைய தந்தையாரின் தம்பியின் மகன் படியாக இந்த அமைப்பு இந்த நிகழ்வை முடிப்பதாக அறிவித்திருந்தோம்.
எங்களது இந்த நிகழ்வின் இறுதி கஜன் என்று அவர் தகப்பன் இறந்து விட்டார். அந்த ஒரு சின்னவராக இருந்தவர் அவரையும் காணா போனார்.
அந்த நிலையில் எங்களால் கூடிய திட்டமிடல் நிமித்தம் ஒரு பெரும் கஷ்டம் இருந்தது.
அந்த இதுவும் இதுக்குள்ள தான் இருக்கணும். அதை விட இன்னும் அயலுள்ள ஒரு கஜன் என்ற ஒரு அழைக்கப்படும் ஒருவர், அவரும் காணா போய் 96ஆம் ஆண்டு அவரும் இதுக்குள்ள தான் புதைக்கப்பட்ட.
எனவே அதுல இந்த நிகழ்ச்சிய உயர்ஸ்தானிகர் அவர்களது நிகழ்ச்சி நிரல் யாருக்கும் அறிவிக்கப்படாமல் இருந்தது உங்கள் எல்லாருக்கும் தெரிந்தது.
இப்போ எங்களுக்கு சரியான ஒரு இது வந்திருக்குது.
காணாமலாக்கப்பட்டவர்களுக்கு என்ன நடந்தது என்று சொல்லுவோமானால் அதை செய்தவர்களுக்கு தண்டனை வழங்க மாட்டோம் என்று சொல்லும் அளவிற்கு ஒரு மோசமான அரசாங்கம் தான் இன்று இருக்கின்றது.
பத்திரிகையாளர் நண்பர்களே, நாங்கள் அவர் வருகின்ற பயணம் அதற்கான நேரம் இன்னும் சரியாக அறிவிக்கப்படாத காரணத்தினால் 2 மணியிலிருந்து 4 மணி வரை அதற்காக அத்தனை மக்களும் அமைதியான முறையில் இங்கு காத்திருக்க போகிறோம்.
எனவே முழுமையான அழுத்தம் கொடுக்க வேண்டியதும் நீதி கேட்க வேண்டியதும் இந்த பொறிமுறைக்குள் இதை செய்ய முடியாவிட்டால் சர்வதேச பொறிமுறைகளாவது எங்களுக்கான நீதியை நாங்கள் வேண்டுவது எங்களுடைய முதற் கடமை.
அவர் தரை மார்க்கமாக இந்த வீதி வழியாக, ஏனைய வீதி வழியாக.
இதை அப்படியே நாங்கள் கடந்து போக முடியாது.
அந்த செம்மணி நொறுங்கப்பட்ட அந்த எலும்பு கூடுகளும் மிக பெரும் சாட்சியமாக சர்வதேசத்திற்கு தங்களை வலிந்து காட்டிக் கொண்டிருக்கிறது.
மக்களுண்ட உறுதியானண்டு கேட்கிறேன் என்னண்டா, இந்த மனித எச்சங்கள் அதுகளெல்லாம் இனங்கண்டு அவர்களின் பெயர்களை எல்லாம் வெளியிடுவோம். இருந்தா அவைய உயிரோட விடுங்க.
குறித்த குற்றவாளியான சோமரத்ன ராஜபக்ச 98ஆம் ஆண்டு அவருக்கு தூக்கு தண்டனை வழங்கப்பட்ட பின்னர் இறுதியாக அவர் கூறிய வாக்குமூலத்தில் தன்னுடன் 20 இராணுவ அதிகாரிகள் தொடர்புபட்டதாக வாக்குமூலம் கூறியிருந்தார். அதில் மிகவும் குறிப்பாக அரியாலை பகுதி புங்கங்குளம் பகுதியைச் சேர்ந்த LCGA என்ற இராணுவ முகாமைச் சேர்ந்த கேவகே என்ற இராணுவ அதிகாரி மிக மிக பிரதான குற்றவாளியாக இனங்காணப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் இனங்காணப்படவில்லை. வேறு 6 இராணுவ அதிகாரிகளை இனங்காணப்பட்டு அவர்களுக்கான தண்டனை கிடைத்தது. எனவே இந்த புங்கங்குளம் பகுதியில் இந்த இடம்பெற்ற இந்த அரியாலை பகுதியில் இடம்பெற்ற செம்மணி படுகொலையின் தொடர்பட்டு 96ஆம் ஆண்டு மட்டும் 628 பொதுமக்கள் வயது வேறுபாடின்றி ஊர் வேறுபாடின்றி இந்த வீதியால் சென்றவர்கள் கூட படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அதனுடைய பேர் விவர ஆவணங்கள் காணாமல் போனோர் செம்மணி சங்கத்திடம் இருக்கின்றது. குறிப்பாக கொழும்புத்துறை பகுதியைச் சேர்ந்த 16 வயது மாணவி கூட அந்த லிஸ்டில் இருக்கின்றார். மிகவும் மனவேதனைக்குரியது. எனவே அதற்கான நீதி கிடைக்க வேண்டுமாக இருந்தால் இங்கே நடந்த மனித புதைகுழி தொடர்பான விசாரணை ஒரு சர்வதேச மேற்பார்வையின் கீழ் இடம்பெற வேண்டும். அந்த விசாரணை என்பது தனித்து இந்த 628 பேர் அல்லாமல் இதனுடன் வேறு நபர்களும் தொடர்பட்டதாக எனக்கு தனிப்பட்ட முறையில் ஆதாரம் கிடைத்திருக்கின்றது. அதுவும் குறிப்பாக 95இலிருந்து 99 வரையான கால பகுதியில் வன்னி பகுதியில் விடுதலை புலிகளின் கட்டுப்பாட்டுக்குள் இருந்து இந்த அரியாலை முனைப்பகுதிக்கு தனங்களப்பு பகுதிக்கு வந்த குடும்பத்தினர் குடும்பம் குடும்பமாக இங்கே வருகை தந்து இந்த கொட்டுக்கிணத்துக்கு எதிரே இருக்கின்ற சி ராணுவ சித்திரை வகை முகாமில் அடைக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டு குடும்பம் குடும்பமாக தாக்கப்பட்டதாக எனக்கு தகவல். நான் அதை எந்த இடத்திலும் சமர்ப்பிக்க தயாராக இருக்கின்றேன். எனவே இந்த படுகொலை என்பது, இந்த மனித புதைகுழி என்பது நிச்சயமாக என்னை பொறுத்தவரை நான் கூறக்கூடியது, ஒரு சர்வதேச மேற்பார்வையின் கீழ் இது நடைபெற வேண்டும், விஞ்ஞான ரீதியாக நடைபெற வேண்டும். மிகவும் முக்கியமான விடயம், டிஎன்ஏ பேங்கிங் சிஸ்டம் ஒன்று உருவாக்கப்பட வேண்டும் சர்வதேச தலையீட்டின் கீழ். அதையும் குறிப்பாக காணாமல் போனோருடைய டிஎன்ஏ பரிசோதனையும் அத்துடன் இந்த எலும்புகளுடைய டிஎன்ஏ பரிசோதனையும் சர்வதேச தலையீட்டின் கீழ் இலங்கை அரசாங்கத்தின் ஒத்துழைப்புடன் அது மேற்கொள்ளப்பட்டு சட்ட ரீதியாக அது உறுதிப்படுத்தப்பட்டு இவ்வாறு கண் கண்ட சாட்சிகளூடாக கைது செய்யப்பட்டு ஒப்படைக்கப்பட்டவர்கள் எவ்வாறு காணாமல் போனோர் என்ற இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசு அரசு, திறமையுள்ள அரசு இதற்கு குற்றவாளியாக்கப்பட வேண்டும். எனவே நாம் இறுதியாக மிகவும் தெளிவாக சொல்கின்றேன்.
எப்படித்தான் மறப்பது நாங்கள் எதை எதைத்தான் மறப்பது?